இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 7 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்வோரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
இப்படி தந்தையும் மகனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். இவர்களைப் போல நாமும் ஒற்றுமையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, கணவன் மனைவி உறவு என்பது இருவரும் ஒன்றாய் இருப்பதற்காக. இனி அவர்கள் இருவர் அல்ல, ஓருடல், ஒன்றாய் திருமணத்தின் வழியாய் இணைக்கப்படுகிறார்கள். தந்தை கடவுளும் மகனும் எப்படி இணைந்து இருக்கிறார்களோ அதுபோல ஒரு குடும்ப தலைவரும் தலைவியும் ஒன்றாய் இருக்க வேண்டும். எதற்காக? தங்களுடைய பிள்ளைகளுடைய நல்வாழ்விற்காக, அந்த குடும்பம் என்னும் திரு அவையை கட்டி எழுப்புவதற்காக. எனவேதான் திருமணத்தின் பொழுது அவர்களிடத்திலே அவ்வளவு கேள்விகள் கேட்கப்பட்டு அவர்கள் வாக்குறுதி கொடுக்கிறார்கள், சம்மதத்தை தெரிவிக்கிறார்கள். இந்த புனிதமான திருமண உறவு பலிபீடத்தின் முன்பாக கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியை மிக மிக முக்கியமான ஒன்று. அவர்கள் இணைந்து குடும்பத்தை வழிநடத்த வேண்டும். கடவுள் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பொறுப்பையெல்லாம் உணர்ந்து அவருடைய அன்பை அவர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, இப்படியாக இணைந்து இருப்பதற்காக ஒரு குடும்ப உறவிலே அல்லது ஒரு அழைத்தல் வாழ்க்கையிலே இணைந்து செயல்படுவதற்காக கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இன்று அந்த ஒற்றுமை நம்முடைய குடும்பத்திலே நாம் வாழும் இந்த அழைத்தல் வாழ்க்கையிலே இருக்கிறதா? ஆண்டவருடைய பெயரால் அழைக்கப்பட்டவர்கள் மத்தியிலும் ஒரு வகையான பிளவு இருக்கிறது. சாதியின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, பதவியின் அடிப்படையிலே பிளவுபட்டு கிடக்கிறார்கள். நாம் அனைவரும் தந்தை மகனுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவை போல ஒன்றாய் இணைந்து இருந்து கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்திலே என் அன்பிற்குரியவர்களே, மனிதர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு. எல்லாவற்றிற்கும் மத்தியிலே நாம் ஒன்றாய் இணைந்து இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்காக, ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக, ஆண்டவருடைய அன்பை பரப்புவதற்காக நாம் இணைந்து வாழ வேண்டும், ஒன்றாய் இருக்க வேண்டும். அதே போல குடும்ப வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல நோக்கத்திற்காக நாம் இணைந்து வாழ வேண்டும். தொடக்க கால கிறிஸ்தவர்களும் இப்படிதான் எல்லாவற்றையும் பொதுவில் வைத்து ஒரே குடும்பமாக, கூட்டு குடும்பம் போல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதே போல ஒரு சமூகமாக நாம் ஒன்றாய் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைய சூழலிலே நாம் பார்க்கிறோம், மதத்தின் பெயரிலே, சாதியின் பெயரிலே, பதவிகளின் பெயரிலே மக்களை பிரித்து ஆளக்கூடிய, மக்களை சிதறடித்து அதிலே பதவியை அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல, நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம், இணைந்து இருக்கிறோம் என்பதை போல நாம் சொல்லும்படியாய் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். அதே போல இன்றைய நற்செய்தியினுடைய இறுதியிலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். இயேசுடைய நாமத்தினால், அவருடைய பெயரால் நாம் எதை கேட்டாலும் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுடைய நாமத்திற்கு, அவருடைய பெயருக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. அந்த வல்லமை ஏன் என்று சொன்னால், தந்தை, மகன், தூய ஆவியார் ஒன்றாய் இருக்கிறார். அந்த மூவர் இறைவன் இணைந்து இருப்பது போல என் அன்பிற்குரியவர்களே, நாமும் இணைந்து இருக்க வேண்டும். அப்படி இணைந்து இருக்கிற பொழுது நாம் இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபம் செய்தால் அந்த ஜெபம் கேட்கப்படும். எனவேதான் ஒவ்வொரு ஜெபத்திலும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம் என்று சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் ஜெபிக்கிறோம். பேதுரும் யோவானும் முடங்கி கிடந்த ஒரு மனிதனை, எங்களிடத்திலே பொன்னோ பொருளோ இல்லை, அவன் இவர்களிடத்திலே பிச்சை கேட்ட பொழுது அந்த முடங்கி கிடந்த மனிதனை பார்த்து பேதுரு சொல்லுவார், நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் நான் சொல்லுகிறேன், எழுந்து நட. இயேசுடைய பெயருக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு வல்லமை இருக்கிறது. எனவே நாமும் அந்த இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபிப்போம்.
நாம் தனியாக பயணம் செய்கிற பொழுது இயேசுவே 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 நன்றி என்று இயேசுடைய நாமத்தை சொல்லி நாம் ஜெபித்தால் அதற்கு ஒரு வல்லமை உண்டு. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் இயேசுடைய நாமத்தை சொல்லி ஜெபிப்போம். ஒன்றாய் இருக்க கற்றுக்கொள்வோம். ஒற்றுமையை ஏற்படுத்த உழைப்போம். நிச்சயமாக ஆண்டவருடைய பிரசன்னம் நம் மத்தியில் இருந்து அவர் நம்மை வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்களுக்கு தேவையான அருள் வளங்களை எல்லாம் கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே இயேசுவே, நீர் சொன்னது போல நாங்களும் ஒற்றுமையாக இருக்க, ஒன்றாய் இணைந்து இருக்க தேவையான அருளை ஆசீர்வாதத்தை தாரும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையிலே பிளவுபட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகள், மீண்டும் இணைந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நபர்கள் ஒன்றாய் இணைந்து வரும்படியான சூழலை உருவாக்கித்தார். ஆண்டவரே, கருத்து வேறுபாடுகள் பலவீனங்களுக்கு மத்தியிலே நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை, நல்ல உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன வேதனைகளிலிருந்து நீரே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் பார்த்து கொள்ளும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன். குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும் ஆண்டவரே. கடன் தொல்லைகளிலிருந்து, தீய ஆவிகளுடைய தொல்லைகளிலிருந்து ஆண்டவரே குடும்பங்களை நீர் பாதுகாத்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான இந்த திருப்பெயரினால் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் கைவிட்டு விடாதீரும். இதோ இந்த பிள்ளைகளுடைய அழுகுரலுக்கு ஆண்டவரே நீர் செவி கொடுப்பீராக. இன்றே இவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாய் அமைய வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாக உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.